ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை வந்து நம்மளால் வந்து எந்த விதத்துலேயுமே நம்ம வந்து சர்டிஃபைட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு புரியாத விஷயங்களை நம்ம நம்ப வைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு அடுத்ததில் நம்மளால் எந்த ஒரு விஷயத்துலையும் நம்மளால் வந்து சரி பண்ண முடியாத விஷயங்களை நம்ம கரெக்டான இதில் நம்ம வந்து இது பண்ணிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, எப்போதுமே ஒருத்தரை வந்து கரெக்டான ஒரு பாதையில் நம்ம இருந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாதப்போ நம்மளுக்கு இந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சரியாக இல்லை அப்படிங்கிறது தான் என்னால் வந்து ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஓகே தான், நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஒரு சில விஷயங்களை நம்மளால் வந்து இப்போ இருக்கிற விஷயத்துக்கு மாறாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சரியாக இல்லை அப்படிங்கிறப்போ அதுக்காக வந்து யாரையும் நம்ம குறை சொல்ல விரும்பாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். எப்போதுமே ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து செய்கிறதுக்கு தயாராக இல்லாதப்போ அந்த விஷயத்த வந்து நம்ம அதுக்கு அடுத்தது வந்து நம்ம நம்பணும் அப்படிங்கிறது தான் நம்ம நினைக்கிறது அப்படின்னோடனே, சரி சரி ஓகே தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் அந்த நேரத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம வந்து டைம் எடுத்துக்கிட்டோம்னாலே போதும். வாழ்க்கையில் நம்மளுக்கு எதுக்குமே எந்த ஒரு விஷயமுமே வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம எல்லாருமே சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு விஷயமாவே இருக்காது. நம்ம எப்போதுமே ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு பார்க்க பார்க்க நம்மளுக்கு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அப்படி இருக்கிறப்போ அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் நம்ப முடியாததாக இருக்கிறப்போ வந்து கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, சரி அதையெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்கப்பா, போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான பாதைகளை வந்து நம்ம தான் வந்து ஏற்படுத்திக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம பார்த்து இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்மளால் வந்து சொல்ல முடியாமல் இருக்கிறப்போ அதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து கொஞ்சம் வந்து மனசார கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கான கரெக்டான ஒரு விஷயங்களை நான் தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணும், உங்களுக்கு அதுக்கு மேலே நான் வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன வேணுமோ அதை நான் வந்து இது பண்ணிக்கிறேன், அப்போ தான் நான் வந்து எந்த இதுக்கு வந்து எந்த விஷயங்கள் நம்மளால் வந்து சமாளிக்க முடியுது அப்படிங்கிறத நமக்கு அதுக்கு மேலே யாரையும் வந்து குறை சொல்லவோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்மளை ஒரு சமாளிக்கிறதுக்கான தெம்பு தைரியமையும் வந்து நம்ம பார்த்துக்கணுங்கிறது தான் நம்மளால் முடிஞ்சது அப்படின்னோடனே, அப்போ தான் எனக்கு வந்து ஒரு விஷயம் வந்து புரியணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே வந்து கவலையாக இருந்தது. ஏன்னா நம்மளால் வந்து முடியாத விஷயங்களை மற்றவங்க வந்து நம்மளுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அதில் நம்ம வந்து முழுசாக வந்து நம்புறதை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, அப்போ தான் நானும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் சொல்லணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. எப்போதுமே ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து மற்றவங்க கிட்ட கம்பேர் பண்ணாமல் நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து ஓரளவு பார்த்துக்கிட்டோனாலே போதும். அதை தவிர நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் வந்து இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட ஒரு பொறுமையாக பேசுகிற அளவுக்கு எனக்கு வந்து எதுவுமே கிடையாது. பொறுமையாக பேசலாம், ஆனால் ஒரு அளவுக்கு தான் பேசலாமே தவிர அவங்க இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து இது பண்ண வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எந்த விதத்துலையுமே யாரையும் நம்ம வந்து சரியாக அந்த விஷயத்துக்கு அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்கள் லைஃபுங்கிறது ரொம்ப ஹாப்பியாக தான் மாறும். நான் எதையும் வந்து உங்கள்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. எப்போதுமே ஒரு சில விஷயங்கள்.